தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் ஒன்று குரல் எண் எழுநூற்றி ஏழு முகத்தின் முது குறைந்தது உண்டோ உவப்பினும் காயினும் தான் முன் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் முகத்தை போல சிறந்த அறிவிப்பு பலகை வேறு ஏதாவது இருக்கிறதா மகிழ்ச்சி என்றாலும் மனக்குறை என்றாலும் முகம் அதை முதலில் தெரிய காட்டிவிடுமே இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் முகத்தை விட சிறந்த அறிவிப்பு பலகை வேறொன்றும் இல்லை இன்பம் துன்பம் என எது வந்தாலும் முதலில் அதை வெளிப்பாடு செய்வது முகம்தான் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்